நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் செய்தியாளர்கள் ஆசிரியர் நியமனம் பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் எவ்வளோ க ஆசிரியர் பணியிடம் நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் இல்லம் தேடி கல்வி மூலமாக எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்லியிருக்கிறார். ஆசிரியர் பற்றாக்குறையை எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். அது எப்போது நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற தகவலுக்கு அவர் சொன்ன பதிலையும் நீங்கள் இந்த வீடியோ பதிவை முழுமையாக கேளுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பதிவு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும்.
போல அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது மூலமாக இன்றைக்கு அதற்கான ஒரு அறிவிப்பை அவர் விட்டு வெளியிட்டிருக்கிறதா கூட நீங்கள் சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அரசு பள்ளியிலும் இது போன்ற சிலம்பங்களுக்கு அன்று, ஏன்னா இது நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு என்று சொல்லும் பொழுது அதை மேம்படுத்த வேண்டும், அதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற வகையிலே கண்டிப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தலாம் என்கிற வகையில் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை செயல்படும்.
சார், அரசு பள்ளியில மாணவர் சேர்க்கை இப்போ வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணல, என்ன பண்ண போறோம்?
மாணவர் சேர்க்கைங்கிறது நீங்க சர்க்குலர் கொடுத்தாதான் சேர்க்கைன்னு கிடையாது. அந்த மாணவர் சேர்க்கை வந்து ரெகுலரா உங்களுக்கே தெரியும், வருஷம் வருஷம் அது நடைபெற்று கொண்டிருப்பது தான். அஞ்சு வயசு கடந்த குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவர்களை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வைக்க வேண்டியது வந்து ஒரு கல்வி கட்டாய உரிமை சட்டம் என்கிற வகையிலே அந்த கட்டாய உரிமையாக அது பார்க்கப்படுகின்றது. எல்லாத்துக்கும் இருக்கின்ற ஒரு அவேர்னஸ் தான். பட் இருந்தாலும் அது ஒரு சர்க்குலராக நீங்க கேட்குறீங்க. நானும் பள்ளிக்கல்வித்துறை நாங்கள் பேசியிருக்கோம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் மினிஸ்டர் ஆஃபீஸர்ஸ் நாங்கள் பேசியிருக்கோம் நேற்று குன்னூரில் நடந்த நிகழ்ச்சியிலும். சார் தொடர்ந்து அது ரெகுலராக போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு சர்க்குலராகவும் கொடுக்குறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்தந்த பள்ளியில் ஆங்காங்கே அதை சேர்க்கின்ற பணி அது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பட் இருந்தாலும் அதை இன்னும் அந்த அவேர்னஸை கொண்டு வர்றதுக்காக அந்தந்த கலெக்டர்ஸ் கிட்டே நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம், அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொண்டு வாங்க, பேரணி நடத்துங்கள், ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கின்ற அந்தந்த ஊராட்சி அளவில் இருக்கின்ற அமைப்பை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக ஒவ்வொரு பிட் நோட்டீஸ் கொடுத்து அதன் மூலமாக அவேர்னஸை கொண்டு வருங்க என்று பல விதமான இதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது தொடர்ந்து நடைபெறும். நம்முடைய அரசு பள்ளி பள்ளி என்று வரும்போது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு வருஷத்துல ஆறு லட்சம் பேர் நம்ம சேர்ந்து நம்ம நம்பி வந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த முறையும் அது அதிகமாகத்தான் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், பள்ளி திறப்பின் போது மாஸ்க் அணிவது மாணவர்கள் கட்டாயமாக்கப்பட்டதா இருக்கு.
இல்லை, இப்போ இப்போ வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு இதுவும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்கு வரல. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாண்பு முதலமைச்சருடைய ஆபீஸ் என்ன சொல்லுதோ அதை கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம்.
சார், பழங்குடியின மக்கள் பயில்கிற இந்த உண்டு உறைவிட பள்ளிகள்ல வந்து ஆசிரியர்கள் நியமனம் இல்லை. ஒரு ஆசிரியர் தான் எல்லா மாணவர்களுக்கும் கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அங்க ஆசிரியர் நியமிப்பதற்கு ஏதாவது?
ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் மினிஸ்டர் அது விஷயமா எங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு இன்டர்னல் டிஸ்கஷன் வந்து ஆஃபீஸர்ஸ் லெவலில் நாங்கள் வந்து பண்ண சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அதை அதை ஐடென்டிஃபை பண்ணி எங்கெங்கெல்லாம் ஏற்கனவே இருக்கிற மாதிரி அந்த சர்ப்ளஸ்லாம் ஓரளவுக்கு முடிந்தது பிறகு எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். ஏன் நம்முடைய இல்லம் தேடி கல்வியில கூட பார்த்தீங்கன்னா மலை பிரதேசத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு வந்து நமக்கு வந்து சில விதிகளை வ- வகுத்திருக்கிறோம். பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தா ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதை தளர்த்தி பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருந்தாலே போதும், மலை பிரதேசங்கள் இருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு அவங்க வந்து பாடம் நடத்தலாம்ங்கிறது நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அஹ், நீங்கள் சொல்வது போல் எங்கெங்கெல்லாம் அது அந்த டீச்சர்ஸ் பற்றாக்குறை இருக்கின்றதோ அதை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டிய பணி எங்களுடைய பணி. ஏற்கனவே கூட்டத்தொடரில் பேசின மாதிரி தான் இந்த ஒரு வருஷத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரத்தி நானூற்றி nine thousand four hundred ninety four ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு டீச்சர்ஸ் இடத்துக்கு தேவைப்படுகின்றது. அதை அஹ், அதுக்கு தனியாக ஒரு கேலண்டரே நம்ம போட்டுட்டோம் டிஆர்பி மூலமாக. கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் போகும்போது நீங்க சொல்ற மாதிரி இந்த பணியிடங்களும் உடனடியாக நிரப்பப்படுகின்ற முயற்சி நாங்கள் எடுத்துவோம்.
பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சம் பேர் வந்து ஆப்ட் ஆயிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கான மாற்று படிப்பு
ஆஹ் ஏற்கனவே நாங்கள் அது விஷயமா முதலமைச்சர் வந்து எங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க. Starting with tenth, eleventh, twelfth வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சுலேருந்து இப்படி ஒவ்வொரு விதமாக போகும்போது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் கிட்ட வராங்க. அவர்களை அப்படியே விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தனியாக ப்ரோக்ராம் நடத்த வேண்டும் என்ற முடிவில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இமீடியட்டா ஜூன் மந்த்ல இருந்தாலும் ஜூலை மாசத்துல எழுதுவதாக இருந்தாலும் செப்டம்பர் மாசத்துல எழுதுவதாக இருந்தாலும் அவர்களை பள்ளிகளுக்கு வரவழைத்து அதை வந்து அவங்களை இப்ப எழுத வைக்க வேண்டும் என்கின்ற முனைப்பில் தான் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். பட் இருந்தாலும் ஏன் வரவில்லை என்கின்ற அந்த காரணத்தை நாம் கண்டறிய வேண்டியது நமது கட்டாயமாக இருக்கின்றது. ஆக அந்த பணியிலும் எங்களுடைய பிஆர்டிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எங்களுடைய ஆபீசர்ஸ் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் எழுதவில்லையோ அவர்களை தயவு செய்து எழுத வருமாறு நாங்கள் இந்த உங்களை மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
ஐயா அவர்கள் இப்பொழுது சிலம்பாட்ட நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறார்.
திருமலண்ணா.
மாண்புமிகு அமைச்சர் திருவாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்.